மூன்றாவது செய்தியாக தேனி மாவட்டத்தில் சார், காஞ்சி மரத்துறை அப்படிங்கக்கூடிய பகுதியில் கேரள அரசுக்கு சொந்தமான பெரியார் புலிகள் காப்பகம்னு இருக்குது சார். இதில் வந்து இந்த காப்பகத்தில் சுமார் பதினாலு பேர் வேலை பார்க்குறாங்க. இது தேனி மாவட்டத்துக்கு கண்ட்ரோலில் வருது. பட் ஆனால் இது கேரளாவுக்கு சொந்தமானது. இதில் பதினாலு அதிகாரிகள் வேலை பார்க்குறதா தகவல் வந்திருக்கு. இப்போ நமக்கு ப்ராப்ளம் என்னென்னா சார், இப்போது கேரள அரசு வந்து அந்த பேபி அணை கட்டுறதுல வந்து உயர் அதிகாரிகள் வந்து அதை பரிசோதனை பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்காக தமிழக அதிகாரிகள் அங்கே போகும்போது அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷனை பார்த்தாலுமே அவர்கள் அந்த அனுமதி கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க, காலம் கடத்துறதாக தகவல் வருது. இதை பார்த்துட்டு நம்மளோட விவசாயிகள் பொங்கி எழுந்திருக்காங்க. இப்போ இது இங்கே இருக்கு, இதன் மூலமாக அவர்களுக்கு வருவாயும் போகுது, இதுக்கு தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. அதாவது கேரள அரசு இங்கே நிலம் வாங்கி ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே இது இந்த கட்டடம் இருக்கிறது அப்படின்னு சொல்ற வராங்க சார். செய்தி எப்படி பார்க்குறீங்க சார்?
சார், ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போ திடீரென்று புதாகரமாக வருது என்றால் எங்கோ தப்பு நடக்குதுன்னு ஒன்று. முதல்ல என்னுடைய பார்வையில் கேரள அரசு தமிழகத்துள்ள ஒரு கேம்ப் ஆஃபீஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் ஃபாரஸ்ட் ரேஞ்சை நீங்கள் பார்த்துக்கோங்க, தமிழ்நாடு தமிழ்நாடுடைய ஃபாரஸ்ட் ரேஞ்சை பார்த்துக்கோ. அப்போ நீங்கள் இங்கே உள்ளே வர்றீங்க அப்படின்னா ஏற்கனவே உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா நீங்கள் அதே தேனி பகுதியில் நக்சல் இயக்கத்தை வளர்த்து விட்டதில் கேரளாவுக்கு ஒரு பங்கு இருக்கிறது. கேரளாவில் இருக்கிற வனப்பகுதிகளில் நக்சல்கள், மார்க்சிஸ்ட் நக்சல்கள் இருக்கிறார்கள். இப்போ அந்த இடத்துல ஜிகாத்திகளும் போய் கொண்டு இருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் இப்போ ஜிகாத்தி மிஷினரி நக்சஸ்ன்னு ஒரு காலத்தில் இருந்தது, இப்போ ஜிகாத்தி நக்சல் நெக்சஸ் என்று வந்து கொண்டு இருக்கிறது. அப்போது அங்கே இருக்கிற ஊழியர்கள் வன பாதுகாப்புக்காக இருக்கிறார்களா, வனத்தை வைத்துக்கொண்டு வேறு ஏதாவது நடக்குதா, அங்கே ஏதாவது ஜிகாத்தி ட்ரைனிங் நடக்குதா, நக்சல் ட்ரைனிங் நடக்குதா, ஏதாவது கடத்தல் நடக்குதா, கேரளாவுக்கு இங்கே என்ன வேலை? அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற வனப்பகுதிகளில் நீங்கள் வேற ஏதாவது வம்பு பண்ணுகிறீர்களா? என்னுடைய பார்வையில் இது சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டி என்று நான் சொல்லுகிறேன். சந்தேகத்துக்குரிய விஷயமாக கேரளா அங்கே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வனப்பகுதிகளில் நீங்கள் வர வேண்டிய உங்கள் ஏரியாவில், அப்போ தமிழ்நாடு அரசு ஏன் இடம் கொடுக்கறது? தமிழ்நாடு அரசு எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குது. அவன் வந்து மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டில் கொட்டுறாங்க, நீங்கள் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பெரியார் அணை விஷயத்தில் அவங்க உங்களை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, நீங்கள் பேபி அணையை போய் பார்க்க முடியறதில்ல. இல்லை நான் இதைத்தான் பண்ணுவேன்னு அவங்களுக்கு வந்து இப்போ என்ன இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்குது மிஷினரிஸ்டேருந்து, நீ வந்து அணையினுடைய ஹைட்டை கூட்டிடு அப்படின்னு. அது எப்படி பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. சார், உங்களை கேட்காமலே அவன் தமிழ்நாட்டில் இருக்க உள்ளே வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகிறான். இப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா, இவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் முதல்வர், இந்த அரசாங்கம் யாருடைய அரசாங்கம்? இந்த அரசாங்கம் ஒரு கட்சியினுடைய அரசாங்கம் இல்லை, ஒரு இனத்தினுடைய அரசாங்கம். ரெண்டு நாளைக்கு போனேன், என்ன இனம்? தமிழ் இனம். எனக்கு அது எனக்கு கருத்து வேறுபாடு இருக்குது. தமிழ் இனத்தினுடைய அரசாங்கம். சார், தமிழ் இனத்தை தான் சார் அவன் ரைடு பண்ணிகிட்ருக்கிறான். உங்க அவன் குப்பையை போட்டது அதை பறக்கிறதுக்கு தான் தமிழினம் இருக்கான். எனக்கு புரியவே இல்லையே. அதனால் சார், கண்ணகி கோயில் சார் திருவிழா நடத்த முடியல சார் உங்களால். அப்போ கண்ணகி தமிழ் தெய்வம் இல்லையா? நீங்கள் கண்ணகிக்கு திமுகவினுடைய அன்பகத்தில் இளைஞர் அணி ஆஃபீஸ் அந்த அண்ணாச்சாலையில் தேனாம்பேட்டையில் இருக்கிறது, கிட்டத்தட்ட எஸ்ஐடிக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. அங்கே பெரிய கண்ணகி சிலை தான் இருக்குது. நீ கண்ணகியை வந்து அப்படி இப்படிங்கிற, உங்கள் தாத்தா வச்ச சிலை, உதயநிதிக்கு தாத்தா வச்ச சிலை, ஸ்டாலினுக்கு அப்பா வச்ச சிலை, அந்த கண்ணகி கோயிலில் திருவிழா நடத்த முடியலை. நீ என்ன தமிழினத்துக்கான அரசாங்கம்னு எனக்கு புரியவே இல்லை. அதனால் இந்த தமிழினத்துக்கான அரசாங்கம் இல்லை, இது பொய் சொல்லுகிறார்கள். இவர்கள் திராவிட இனத்துக்கான அரசாங்கம் இல்லாத ஒரு இனத்தை உருவாக்கி கொண்டு அந்த அங்கே இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கு லாவணி பாடிக்கொண்டு அவர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக கேரளாவை தட்டி கேட்கக்கூடிய தைரியம் இல்லாத ஒரு திமுக ஆட்சி தான் இங்கே இருக்கிறது. அப்படித்தான் நான் இதை பார்க்குறேன்.